Hi, welcome to KPJ School of Chess. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம செஸ் பீசஸ்ல யூஸ் பண்ணி கிங்குக்கு எப்படி செக்மேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு செஸ் கேம் விளையாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேமை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது வந்து ஆப்போனன்ட் கிங்குக்கு செக்மேட் வைக்கிறது இல்லையா? ஸோ இதில் இன்னும் சில மாதிரி கேமை ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்குது. ஸோ இப்போ ஆப்போனன்ட் இல்லீகல் மூவ் பண்ணாங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவோம். இப்போ ஆப்போனண்ட்டோட கிளாக் டைம் முடிஞ்சிருச்சுனாலும் நம்ம ஜெயிச்சிருவோம். ஸோ இப்போ நம்ம டோர்னமெண்ட் ஹாலில் விளையாடுறாங்க அப்படின்னும் போது, இப்போ அவங்க ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் கையில் வச்சுருந்தாங்கனாலும் அவங்கள வந்து தோத்துட்டாங்கன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இப்போ இருக்க ரூல்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னாலுமே, இப்போது நம்ம பேசிக்காக ஒரு கேம் விளையாடுறோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்லியாக ஒரு கேம் விளையாடுறோம், நம்ம கூட ஃப்ரெண்டு கூட யார் கூட விளையாடுறோம், இல்லை பக்கத்தில் இருக்கவங்க யார் கூட விளையாடுறோம் அப்படின்னும் போது, நம்ம ஆன்லைனில் விளையாடுறோம், எதுலனாலுமே நம்ம ஜென்ரலாக வந்து ஒரு கேமை ஜெயிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்மேட் அப்படின்றத பண்ணி தான் நம்ம ஜெயிக்க போகிறோம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம different types of checkmate pattern, அந்த செக்மேட் பசில்ஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொரு பசிலாக நான் உங்களுக்கு சால்வ் பண்ணும்போது நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சைடில் அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ கண்டுபிடிக்க முடிஞ்சால் குட், இல்லைனா நான் அப்படியே அதே வீடியோவில் கண்டினியூஸாக உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வழக்கம் போல் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைய குறள்: பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஓகேங்களா? இந்த குறள் விளக்கத்தை நம்ம வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு பசில் இதுதான். ஸோ நம்ம வந்து ஒயிட்டுக்காக விளையாடுறோம். ஓகேங்களா? ஒயிட்டுக்காக விளையாடுறோம். பிளாக் கிங்கை செக்மேட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு மூலியே செக்மேட். இப்போ நம்ம வைக்க போகிற மூவ் கிங்குக்கு செக்மேட். நான் வீடியோ பாஸ் பண்ணி உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகே, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கிங்குக்கு செக்மேட் வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம எப்போ அதை செக்மேட் அப்படின்னு சொல்லுவோம்னா, கிங்கு நம்ம அட்டாக் பண்ணுறோம், கிங்கால் எங்கேயுமே நகர முடியாது அப்படின்னும் போது தான் நம்ம அதை செக்மேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த பிளாக் கிங் இங்கே இருக்குது. பிளாக் கிங்கை நம்ம எப்படி அட்டாக் பண்ணலாம், அதை எப்படி வேற எங்கேயும் நகர விடாமல் தடுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ இதில் வந்து ரெண்டு விஷயம் நம்ம பண்ணணும். ஒன்று கிங்கியை அட்டாக் பண்ணணும், இன்னொன்று கிங் எங்கேயும் நகர விடாமல் நம்ம தடுக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம நார்மலாக நம்ம மைண்டுக்கு தோன்றது வந்து கிங் எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு தோணும். ஆனால் இது எப்படின்னா நம்ம செகண்ட்ல இருந்து இப்போ செகண்ட் ஆப்ஷனை தான் ஃபஸ்ட்டாக பண்ணணும். அதாவது கிங்கை ஃபஸ்ட்டு எங்கேயும் நகர விடாமல் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிங் எப்படி அட்டாக் பண்ணுறது அப்படின்றது பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கிங் எப்படி நகர விடாமல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு கிங் எங்கெங்கெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து கிங் எங்கே போகும் ஒரு ஸ்டெப்னா, ஸோ C7 C8, A8 இந்த 3 ஸ்கொயர் இருக்குது கிங்குக்கு அவைலபிளாக. இப்போ இந்த C7உம் C8உம் பார்த்தீங்கன்னா இந்த ரூக் பார்த்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த ரெண்டு ஸ்கொயருக்கும் கிங்கால் போக முடியாது. ஸோ கிங்குக்கு இருக்க அவைலபிள் ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், அது A8. அப்போ கிங் இருக்கிற ஸ்கொயரில் கிங் சேஃபாக இருக்குது, கிங்கால் A8 போக முடியும். ஸோ கிங்குக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், கிங்கை அட்டாக் பண்ணணும். அதாவது அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம், கிங் இருக்க ஸ்கொயரை நம்ம எடுத்துக்கிறோம்னு அர்த்தம். அதோடு சேர்த்து கிங் எங்கே போகுமோ அந்த ஸ்கொயரையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்கொயரையும் எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு ஸ்கொயரையும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? சரி, நம்ம பீசஸ் யூஸ் பண்ணி நம்ம கிங்குக்கு செக் வைக்கிறதுனா எப்படி வைக்கலாம்? நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, இந்த ரூக்கை வச்சு நேராக இந்த பிஷப் அடிக்கலாம், அது ஒரு செக்கு. இல்லைன்னா இன்னொரு ரூக்கை எடுத்துகிட்டு வந்து இங்கே நேராக மேலே C8ல் வைக்கலாம், இது இன்னொரு செக். ஓகேவா? இப்போ இது ரெண்டு வகையில் தான் நம்ம இப்போ கிங்கை அட்டாக் பண்ண முடியும். ஒருவேளை நம்ம இப்போ ரூக்கை வச்சு பிஷப்பை அடிக்கிறோம் அப்படின்னா இப்போ கிங் என்ன பண்ணும், கிங்கால் சைடில் போக முடியும். ஓகே, கிங் நினச்சா நம்ம ரூக்கையும் வெட்ட முடியும், ஏன்னா நம்ம ரூக்குக்கு சப்போர்ட் இல்லை. ஸோ இது செக்மேட் கிடையாது. ஓகே, சரி, அப்போ அடுத்தது இருக்க ஒரே ஆப்ஷன் இன்னொரு ரூக் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வைக்கிறது தான். ஸோ ஆப்வியஸ்லி அதுதான் ஆன்சராக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம செக்மேட் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு கொஸ்டின் என்னன்னு தெரிஞ்சதுனால நம்ம ஆன்சரை இப்படி கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ நமக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த பிஷப் வந்து இந்த கிங்கை வெட்டிடாதான்னு. ஸோ அது வெட்ட முடியாது. ஏன்னா இப்போ செக்மேட் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லுவோம்னா, இப்போ அட்டாக் பண்ணுற பீஸை அவங்க திரும்ப வெட்டிட்டாங்கன்னா செக்மேட் இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ இந்த இடத்துல இந்த பிஷப் நகர்ந்துச்சுன்னா இந்த ரூக் வந்து கிங்கை வெட்டிடும். ஸோ இப்போ நம்ம இது செக்மேட் அப்படின்னு நம்ம வைக்கிறது மூலியமாக என்ன சொல்ல வரோம்னா, நம்ம உன் கிங்கை அட்டாக் பண்ணுறேன், உன்னால் உன் கிங்கை காப்பாற்ற முடியாது, நீ என்ன பண்ணாலுமே அடுத்த மூணு நான் உன் கிங்கை வெட்டிடுவேன் அப்படின்றது தான் நம்ம செக்மேட் அப்படின்றதுனுடைய இன்டைரக்ட் மீனிங். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கிங் அட்டாக் பண்ணுறோம், கிங் எங்கே போனாலுமே, கிங் என்ன பண்ணாலுமே சரி, பிளாக் இப்போ என்ன மூவ் பண்ணாலுமே சரி, அடுத்த மூவ் நம்ம கிங்கை வெட்ட போகிறோம். அந்த கிங்கை வெட்டுறதை அவங்களால தடுக்க முடியாது அப்படின்னா it is checkmate, game over. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த பசில் பார்ப்போம். ஸோ இதில் வந்து நம்ம ஒயிட்டுக்காக விளையாடுறோம். ஓகே, நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இப்போ ஒயிட்டுக்காக விளையாடுறோம் அப்படின்போது நம்ம பிளாக் இங்கே செக்மேட் பண்ணணும் இல்லையா? ஃபஸ்ட்டு பிளாக் இங்கே எங்கெங்கெல்லாம் போகும்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம அதுக்கப்புறம் எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிளாக் இங்கே எங்கெங்கே போகும்? இப்போதைக்கு black king 1 2 3 4 5 6 7. Okay, இதெல்லாம் தான் பாசிபிள் ஸ்கொயர்ஸு. ஆனால் இப்போ இதில் எந்தெந்த ஸ்கொயர் ஃப்ரீயாக இருக்கோ அங்கே தான் கிங்கால் போக முடியும். சரி, ஒருவேளை இங்கே போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா இங்கே பான் சப்போர்ட்டில் இருக்குது, வெட்ட முடியாது. இப்போ அந்த ஸ்கொயர் ஃப்ரீ இல்லை, கிங் அங்கே போகாது. இந்த நைட்டு வெட்ட முடியாது, சப்போர்ட்டில் இருக்குது, போக முடியாது. இங்கே பான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கேயும் போக முடியாது. சரி, இங்கே போகலான்னா இங்கேயும் பான் கண்ட்ரோலில் இருக்குது, போக முடியாது. சரி, மேலே போகலான்னா அங்கே நைட் கண்ட்ரோலில் இருக்குது, போக முடியாது. ஸோ ஓகே, இப்போ இந்த ஸ்கொயர் போகலாமா? போகலாம். அப்போ என்ன அர்த்தம்? கிங்கு வந்து அவங்க இருக்கிற ஸ்கொயரில் D5 ஸ்கொயரில் சேஃபாக இருக்குது. அடுத்து அதால் E6 square போக முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்? இந்த D5யும் கண்ட்ரோல் பண்ணோம், இந்த E6ஐயும் கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ இப்போது என்ன மூவ் வச்சா நம்ம கிங்கை வந்து D5 control பண்ணி E6ஐயும் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். நம்மகிட்ட என்னென்ன பீஸ் இருக்குது கிங்கை அட்டாக் பண்ணுற மாதிரி? ஸோ நைட்டு இங்கே ஒரு நைட் இருக்குது, இங்கே ஒரு நைட் இருக்குது. இது ரெண்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வேறு எந்த ஒயிட் பீஸையும் யூஸ் பண்ணி நம்ம அட்டாக் பண்ண முடியாது. ஸோ இந்த நைட் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னா இருக்க ஒரே ஸ்கொயரு B6 தான். இப்போ இந்த B6 போனால் அவங்க நம்மளை வெட்டிடுவாங்க. ஸோ அது ஆப்ஷன் கிடையாது. அப்போ கண்டிப்பாக மீதி இருக்க இந்த ஒரு நைட்டை வச்சு தான். இந்த நைட் எங்கே போகலாம்? போனால் இந்த ரெண்டு ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணும். நைட் டு F4, அங்கேருந்து செக்கு, கிங்கால் இங்கே போக முடியாது, checkmate. Knight to F4 checkmate. Okay, good. இந்த பசில் நம்ம பிளாக்காக விளையாடுறோம். போர்டு திருப்பியாச்சு, பிளாக் பாயிண்ட்ஸ்லாம் மேலே போகுது, ஒயிட் பாயிண்ட்ஸ்லாம் கீழே வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒயிட் கிங்க்கு செக்மேட் வைக்கணும். ஸோ ஒயிட் கிங்கு எங்கெங்கெல்லாம் போகும்னு வழக்கம் போல் பாருங்கள். ஒயிட் கிங்கால் இங்கே போக முடியாது, ரூக் இருக்குது. இங்கேயும் போக முடியாது, ரூக் இருக்குது. இங்கே போக முடியாது, பான் இருக்குது சப்போர்ட் பண்ணிட்டு. ஸோ ஓகே, இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது ஒன்று, இங்கே போக முடியாது, இங்கே பான் இருக்குது, நைட் இருக்குது. ஓகே, இங்கேயும் போக முடியாது, ரூக் இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? கிங்கு போக முடிஞ்ச ஒரே ஸ்கொயரு இந்த ஸ்கொயர் தான். அப்போ கிங்கையும் அட்டாக் பண்ணணும், அந்த ஸ்கொயரையும் பார்க்கணும். நம்ம என்ன பீஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம்? ரூக் யூஸ் பண்ணி பண்ண முடியுமா? ரூக்கு இங்கே ரெண்டு ஸ்கொயரில் போயிட்டு தான் கிங்குக்கு செக் வைக்கும். ஸோ இப்போ கிங்குக்கு செக் வச்சாலும் அதால் இந்த C5 ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அப்போ அது ரூக் யூஸ் பண்ணி கிடையாது. நம்ம பான்ஸை யூஸ் பண்ணி செக்கு வரல. ஸோ இருக்க ஒரே ஆப்ஷன் நைட்டு தான். நைட் எங்கே கொண்டு போகலாம் கிங்குக்கு செக் வருதுன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நைட் E8 போகலாம், இல்லைனா நைட்டு E4 போகலாம். E8 போனால் அகெயின் நம்ம கிங்கை மட்டும்தான் அட்டாக் பண்ணுறோம், நம்ம வேறு இந்த C5 ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணல. அதே நைட்டு F4 போனால் ரெண்டு ஸ்கொயரையுமே கண்ட்ரோல் பண்ணுறோம். So that is knight E4. Okay, knight E4 checkmate. ஓகேங்களா, சூப்பர். அடுத்தது இந்த பொசிஷன் பாருங்கள். நம்ம இதுக்கு அகெயின் பிளாக்காக விளையாடுறோம், ஒயிட் கிங்கை செக்மேட் பண்ணோம். ஸோ இந்த பொசிஷன் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதுன்னா கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இதோட ஆன்சரை பார்த்துட்டு அப்படியே இதிலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா?
ஓகே, நம்ம குறள் விளக்கத்துக்கு வந்துடுவோம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான், அதாவது ஐந்து பொறி, ஐந்து பொறி, கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய். கண்ணு, காது, மூக்கு, வாய் தெரியும். மெய், மெய், மெய் தமிழில் வந்து உடலை மெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா? மெய். அப்போது இந்த உடம்பு முழுக்க உடல், கண், காது, மூக்கு, வாய். ஸோ இதை 4, மெய் 5. இதனால் நமக்கு ஏற்படுற ஆசைகள், ஓகே, இது நமக்கு ஏற்படுத்துகிற ஆசைகள், இது எல்லாத்தையும் தவிர்க்கும் பொழுது அதை கட்டுப்படுத்தி பொய்த்தீர், கட்டுப்படுத்திட்டோம்னு சொல்லி சும்மா இல்லாமல், பொய் இல்லாமல் உண்மையாலுமே அதை நம்ம கட்டுப்படுத்தி ஒழுக்க நெறியோடு நம்ம வாழும் பொழுது நம்மளுடைய புகழ் நீண்டு வாழும் அப்படின்றத வள்ளுவர் இந்த குறள் வாயிலாக நமக்கு சொல்கிறார். ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், பாய்.